Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து நம்ம டேஸ்டியான சுவையான UlunthuKanji எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இதில் அவ்வளோ ஆரோக்கியம் இருக்குங்க. அதுவும் இது நம்ம கருப்பு உளுந்தில் செய்கிறதுனால அவ்வளோ ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அந்த காலத்தில் வயசுக்கு வரும்போது இந்த மாதிரி நல்ல உளுந்தங்கஞ்சிலாம் கொடுத்ததுனால தான் அப்போ இருக்கிறவங்கள நல்ல ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தியாகவும் இருந்தாங்க. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேயே கை கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி எல்லாமே ப்ராப்ளம் இருக்குது. இந்த மாதிரி UlunthuKanji பவுடர் ஒரு பாட்டிலில் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். டக்குன்னு உளுந்தங்கஞ்சியோ உளுந்த லட்டோ எதனாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். வாங்க இந்த ஹெல்த்தியான UlunthuKanji எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு KaruppuUlunthu போட்டுக்கோங்க. KaruppuUlunthu போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. உங்ககிட்ட வெள்ளை உளுந்து இருந்தால் வெள்ளை உளுந்தும் போட்டுக்கலாம். KaruppuUlunthu நிறைய அதிகமான சத்து இருக்குங்க. இப்போ இதுலேயே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கூடவே மூணு ஏலக்காவையும் போட்டு வறுத்துக்கோங்க. நல்லா இந்த உளுந்தோட பச்சை வாசனை போய் நல்லா வாயில் போட்டு பாருங்கள். உளுத்தம்பருப்பு வந்து நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு நல்லா சகப்பாகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்போ தான் UlunthuKanji பவுடர் வந்து கெடாமையே ரொம்ப நாள் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதும் இப்போ தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதே பேனில் பத்துலேருந்து பதினஞ்சு பாதாம், அதேமாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரியும் போட்டு வறுத்துக்கோங்க. உங்களுக்கு பாதாம் முந்திரி வேண்டாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த பாதாம் முந்திரி குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் கண்டிப்பாக போட்டுக்கோங்க. குழந்தைங்களுக்கு நல்ல சத்தாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க. பாதாம் பருப்பும் வறுத்துட்டு இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து அரை கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி அல்லது பச்சரிசி போட்டு நல்லா அரிசி பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரிசி பொன்னிறமாகி நல்லா பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அரிசியும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் இப்போ ஆற வச்சு தனியாக பிளேட்டில் எடுத்தாச்சு. இப்போ ஆற வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. சூடோடு போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடாதீங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நல்லா பொடி பண்ணி வந்ததும் இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா கமகமன்ட்டு நல்லா அந்த ஏலக்காய் பொடி வாசனையோட நல்லா இந்த UlunthuKanji பொடி ரெடிங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோங்க. துருவின தேங்காய் அரை கப் அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தேங்காய் வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அப்படியே துருவின தேங்காவை டைரெக்டாக உளுந்தங்கஞ்சியில் போட்டு கூட செய்யலாங்க. அதை விட இந்த மாதிரி வறுத்து போட்டு செய்யும் போது அந்த UlunthuKanji குடிக்கிறதுக்கு நல்லா கம கமன்னு வாசனையாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களும் பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் இந்த மாதிரி வதக்கிக்க சொன்னேன். உங்கள் விருப்பம் தாங்க, வதக்கியும் செய்யலாம், வதக்காமையும் செய்யலாம். அவ்வளோதாங்க. நல்லா கம கமன்ட்டு நெய்யில் இந்த தேங்காய் வாசனையோடு சூப்பராக தேங்காய் ரெடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த UlunthuKanji பவுடர்லேருந்து ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் UlunthuKanji பவுடர் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமும் கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கஞ்சி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு சுகர் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த சூடான தண்ணியில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற உளுந்தங்கஞ்சி பவுடரையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. டைரெக்டாகவே நம்ம உளுந்தங்கஞ்சி பவுடரை தண்ணியில் போடலாம். ஆனால் கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்காக தான் தனியாக கரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சமும் கட்டி இல்லாமல் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா உளுந்தங்கஞ்சி நல்லா கொதித்து நல்லா சுண்டி வந்திருக்கு. கடைசியாக நம்ம வதக்கி வச்சுருக்கிற தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். கடைசியாக இறக்கும்போது அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ கருப்பட்டியோ உங்களுக்கு எது இனிப்புக்கு தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவுக்கு கருப்பட்டியும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். உங்களுக்கு சுத்தமாக இனிப்பே வேண்டாம் அப்படின்னாலும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் இனிப்பு போடாமல் உப்பு மட்டும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த உளுந்தங்கஞ்சி குடிங்க, நல்லா தான் இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான நல்ல ஹெல்த்தியான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிடுச்சிங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுங்க, வயசு வந்த பெண்களுக்கு கொடுங்க, நாற்பது வயசு கடந்த பெண்களும் குடிக்கலாம், ஆண்களும் குடிக்கலாம், எல்லாருமே குடிக்கலாங்க. ரொம்ப நல்ல முதுகெலும்பு இடுப்பெலும்புக்கெல்லாம் நல்ல ஒரு ஸ்ட்ராங் இருக்கும். கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் இந்த மாதிரி கஞ்சி குடிங்க, அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி உளுத்தங்கஞ்சி பொடி செஞ்சு வச்சிட்டிங்கன்னா எப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் டக்குன்னு எடுத்து இந்த அஞ்சே நிமிஷத்தில் இந்த உளுந்தங்கஞ்சி செஞ்சிடலாங்க. அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். இதே போலயே ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.